இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். ஆண்டவர் உங்களுடைய பயணத்துல, உங்களுடைய படிப்புல, உங்களுடைய தொழில்ல, உங்களுடைய காரியங்களில, நிகழ்வுகள ஆண்டவர் உடனிருந்து இந்த நாளிலே ஆசீர்வதிக்கின்றார். ஆண்டவர் பரிவு கொண்டவராய் இந்த நாளில ஐயாயிரம் பேருக்கு ஐந்து அப்பங்களை இரண்டு மீன்களையும் பலுக பெருகச் செய்து உணவளிக்கின்றார் என்ற நிகழ்வை இந்த நாளில் சிந்திக்க இருக்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரி, இங்கிலாந்து நாட்டில் உள்ள புகழ்பெற்ற தேம்ஸ் நதி, அந்த நதியில ஒரு பகுதியில் ஆபத்து விளைவிக்கக்கூடிய மற்றும் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய நபர்கள் அந்த இடத்திற்கு சென்று அந்த தேம்ஸ் நதியிலே குதித்து விடுவார்களாம். ஆகையால் அரசு சார்பாக ஒரு காவலர் அங்கு நியமிக்கப்பட்டார். தற்கொலை செய்து கொள்ள வரக்கூடிய நபர்களை அவர் விடாமல் பாதுகாக்க வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலை ஒரு நாள் ஒரு நபர் அவர் இந்த காவலாளியை பார்த்து தன்னுடைய மன பாரத்தையும் மன சுமையையும் இவரிடம் இறக்கி வைத்தார். அந்த தற்கொலை செய்ய வந்தவருடைய துன்பத்தையும் துயரத்தையும் வேதனையும் அவருடைய கஷ்டத்தையும் கேட்ட இந்த காவலர் அந்த தேம்ஸ் நதியிலே குதித்து தற்கொலை செய்து கொண்டாராம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, பரிவு என்பது அடுத்தவருடைய துன்பத்தை தனது துன்பமாக நினைத்து பார்த்து அதற்காக பாடுபடுவது அல்லது அந்த துன்பத்தில தன்னை முழுமையாக கரைத்துக் கொள்வது. இந்த அருமையான இனிமையான நாளில் திருமுழுக்கு யோவான் கொல்லப்படுகிறார். இதை கேள்விப்பட்ட ஆண்டவர் பாலைவனத்துக்கு சென்று தன்னுடைய துன்பத்தையும் துயரத்தையும் மற்றும் தனக்கு நேரக்கூடிய எல்லா கஷ்டத்தையும் அவர் நினைத்து பார்த்து தன் தந்தையிடம் அவர் உரையாடி அந்த வலிமையும் வல்லமையும் பெற்ற பிறகு அங்கு ஆயிரக்கணக்கான மக்கள் சூழ்ந்து வருகிறார்கள். மாலை வேளையானதும் இதோ அவர்களை அனுப்பிவிடும், பக்கத்தில் இருக்கக்கூடிய நகர்களுக்கு சென்று ஊர்களுக்கு சென்று உணவு வாங்கி வரட்டும் என்று சொல்ல நீங்கள் தான் கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் சீடர்களை பார்த்து கூறுகிறார். சீடர்கள் என்ன கூறுகிறார்கள்? இதோ எங்களிடம் ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களை தவிர ஒன்றும் இல்லை என்று, அதை எடுத்து வாருங்கள் என்று சொல்லி இதோ அங்கே இருக்கக்கூடிய புல்வெளியில் அவ்வளவு மக்களை, சிறுவர்கள், பிள்ளைகள், பெண்களை தவிர இதோ ஐயாயிரம் ஆண்களுக்கு உணவு கொடுக்கின்றார். ஆம் பிரியமான சகோதர சொல்லே, ஆண்டவர் பரிவுள்ளம் கொண்டிருக்கின்றார். படைத்தவர் பராமரிப்பார். எப்படியாவது ஆண்டவர் அவருடைய சொற்பொழிவை கேட்க வந்தாலும் முதலில் உணவு கொடுக்க வேண்டும்.
உணவுக்கு பிறகுதான் மற்ற சொற்பொழிவும் மற்ற அறிவுரையும் மற்றும் கடவுளை தேடி நாடி செல்லக்கூடியது என்பதை இந்த நாளுடைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்கின்றோம். பிரியமான சகோதரரே, இன்று பகிர்தல் இல்லாத சூழ்நிலையின் காரணமாகத்தான் பலதரப்பட்ட இன்னல்கள் இடர்பாடுகளை நாமும் நம்முடைய நாடும் சந்தித்துக் கொண்டிருக்கின்றது என்றால் அது மிகையாகாது. எத்தனையோ வளங்கள் இருந்தும், எத்தனையோ செல்வங்கள் இருந்தும், எத்தனையோ ஒரு சில பணக்காரர்களும் கூடிய கையில் அத்தனையும் அகப்பட்டு கொண்டிருக்கின்றது. பண ஏழை ஏழையாய் கொண்டிருக்கின்றார், பணக்காரர் பணக்காரராய் கொண்டிருக்கின்றார். இந்த சூழ்நிலை மாற வேண்டும். அந்த சமத்துவம் பிறக்க வேண்டும், அந்த சகோதரத்துவம் பிறக்க வேண்டும். பிரியமான சகோதரர், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். இதுதான் நம் ஆண்டவருடைய இறை அரசு. இங்கு சமநிலையும் சமத்துவமும் சகோதரத்துவமும் எல்லோருக்கும் எல்லாம் சரிநிகராக கிடைக்க வேண்டும். யாருக்கு இன்னும் கிடைக்க பெறலையோ அவர்களும் அவர்களுக்கு இன்னும் அதிகமான விதத்துல அவர் கவனம் செலுத்தி அவர்களும் இன்னும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆண்டவருடைய இறை அரசு. அந்த இறை அரசை கட்டிக்காக்க நாம் அந்த ஆண்டவருடைய மதிப்பீடாக இருப்பது பகிர்தல். யாருக்கு எது சேர வேண்டுமோ அதை பகிர்ந்து கொடுக்க வேண்டும். அது அரசியலாக இருந்தாலும், பொருளாதாரமாக இருந்தாலும், அல்லது நிகர லாபமாக இருந்தாலும், அல்லது உழைப்பாக இருந்தாலும், அன்பாக இருந்தாலும், இரக்கமாக இருந்தாலும் அதை பகிர்ந்து கொடுக்க வேண்டும். அந்த பகிர்தலில் தான் நம் தேவன் இயேசு ஆண்டவர் உயிருள்ள கடவுளாக இருக்கின்றார். நம்முடைய நேரத்தையும் நம்முடைய அன்பையும் மற்றவரோடு பகிர்ந்து கொடுக்க வேண்டும். எந்த ஒரு பாரபட்சமின்றி பகிர்ந்து கொடுக்கக்கூடிய நபர்களாக வாழ இதோ இந்த நாளிலே நாம் ஜெபிப்போம். ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் கொண்டு ஐயாயிரம் பேருடைய பசியை தீர்த்த தேவன் நாமும் அவரோடு கைகோர்த்து பகிர்ந்து கொடுக்கின்ற போது அது நம்மிடம் இருப்பதை யாருக்கு தேவையோ அவர்களுக்கு எந்த ஒரு பாரபட்சம் பாராமல் பகிர்ந்து கொடுக்கின்ற வேளையில் கொடுப்பவருக்கு ஆண்டவர் இன்னும் அதிகமாக கொடுப்பார். அப்படிப்பட்ட எண்ணத்தோடு இந்த நாளை நாம் தொடங்குவோம். பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி. இதோ எங்களிடம் இல்லாதது ஒன்றுமில்லை, இருப்பதை நாங்கள் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு மற்றவர்களும் வாழ வேண்டும், மற்றவர்களோடு மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதற்காக பகிர்ந்து பகிர்ந்து வாழக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் எங்களுக்கு கொடுத்து தகப்பனே, படைத்தவர் நீ பராமரிப்பீர். கண்டிப்பாக நிச்சயமாக இதோ இந்த புற்களையும் பூக்களையும் படைத்த தேவன் நீர், சிட்டுக்குருவிக்கு நீர் அடைக்கலம் கொடுக்கக்கூடிய நீர், கண்டிப்பாக உன்னுடைய சாயலில் படைக்கப்பட்ட எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் உறுதுணையாக இருந்து கரம் பிடித்து எங்களை வழிநடத்தி உன்னுடைய வழிகாட்டுதலில், உன்னுடைய பாதுகாப்பில், பராமரிப்பில் நாங்கள் இன்னும் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு உம்முடைய பிள்ளையாய் எங்களிடம் இருப்பதை மற்றவரோடு, ஏன் என்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு முதலில் பகிர்ந்து கொடுக்கக்கூடிய அன்பையும் இரக்கத்தையும் கருணையும் பகிர்ந்து கொடுக்கக்கூடிய மக்களாய் என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.